டிரைவர்கள் இந்த பதிவு அவங்களுக்காக தான் உங்களுக்கு தெரிஞ்ச டிரைவருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடும் நம்மள பெரும்பாலானவங்க டிரைவர் தானே அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக நினைக்கிறோம் ஆனால் அவங்க தான் நம்மளோட நேரத்தை மிச்சப்படுத்தி நம்மளோட கனவுகளை நமக்காக சுமந்துட்டு போகிறோம் காலையில் நேரத்திலே வீட்டிலேருந்து கிளம்பி தன்னோட பேசஞ்சரை அவங்க சேர வேண்டிய இடத்துல பாதுகாப்பாக சரியான நேரத்தில் சேர்க்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட தன்னோட பசியை மறந்து தூக்கத்தோட போராடி அவங்கள சேஃபாக ட்ராப் பண்ணிட்டு நைட் ரொம்ப லேட்டாக தான் இவங்க வீட்டுக்கே போவாங்க பெரும்பாலான டிரைவர்கள் தன்னோட குடும்பத்தோட செலவிடுற நேரம் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்லணும் இவங்க வண்டியில ட்ராவல் பண்ற சின்ன குழந்தைகளோட சிரிப்பையும் அம்மாக்களோட பாசத்தையும் அப்பாக்களோட பொறுப்பையும் தன்னோட ஸ்டேரிங்ல சுமந்துட்டு இவங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் மறைச்சு கிட்ட திருச்ச முகத்தோட தான் பழகுவாங்க நம்மள எத்தனை பேர் இவங்களோட தியாகத்தை கவனிக்கிறோம் சொல்லுங்க எங்கேயாவது போகும்போது எப்போ நல்ல கடையை பார்த்து நிறுத்தி டீ சாப்பிடணும் அப்படின்னு வண்டியை நிறுத்தினா கூட இவங்களை மறந்தே மறந்துடும் நீங்க டீ சாப்பிட்றீங்களான்னு ஒரு வார்த்தை கூட கேட்குறதே கிடையாது டிரைவர்களோட பெருமை என்ன அப்படின்றது உயிருக்கு போராடி ஆம்புலன்ஸ்ல டிராவல் பண்ணவங்களுக்கும் ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு பதட்டத்தோட காத்துட்டு இருந்தவங்களுக்கும் இன்டர்வியூக்கோ மீட்டிங்க்கோ லேட்டாக கிளம்பி சரியான நேரத்தில் அட்டன் பண்ணவங்களுக்கும் மட்டும்தான் தெரியும் இவங்க வெறும் டிரைவர்கள் மட்டும் இல்லைங்க நம்மளோட வாழ்க்கை பாதையை பாதுகாப்பாக இழுத்துட்டு போறவங்க அடுத்த முறை நீங்கள் கேப்லேயோ ஆம்னி பஸ்லேயோ இல்லை வேற ஏதாவது ட்ராவல்ஸ்லேயோ டிராவல் பண்ணிட்டு இறங்கும்